கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு வருடமும் ரபியுல் அவ்வல் மாதம் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் மீலாது விழா கொண்டாடுவதும், உத்தம நபிக்கு உதய தின விழா என்று விழா எடுப்பது, அந்த நாளை முன்னிட்டு சுபஹான மௌலித் என்ற பாடல் வரிகளை பாடுவது, அந்த மாதங்களில் நபிகளாரை புகழ்ந்தால் மறுமையிலே நமக்கு நபிகளாரின் சிபாரிசு கிடைக்கும், இது வணக்க வழிபாடு என்று மக்களிடத்திலே ஒரு தோற்றத்தை உருவாக்கி செயல்படுத்தி வருவது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டித் தராத மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், இந்த மார்க்கத்தில் மார்க்க விஷயத்திலே அல்லாஹுவும் அவன் தூதரும் காட்டித்தராத ஒன்றை யார் புதிதாக உருவாக்குவார்களோ அது அல்லாஹுவிடத்தில் ரத்து செய்யப்பட்டுவிடும். இவர்களுடைய அனைத்து முயற்சிகளும் காணல் நீராக வீண் போய்விடும் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், குல்லு முஹ்தஸத்தின் பிதா, புதுமையாக உருவாக்கப்படும் அனைத்தும் பிதாத்து, அனாச்சாரம். குல்லு பிதாத்தின் தலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு. குல்லு தலாலத்தின் ஃபின்னார், வழிகேடு நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்ற நபிமொழியின் அடிப்படையிலே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் காட்டித்தராத இந்த மௌலிது வரிகள், இந்த மீலாது விழா கொண்டாட்டங்கள், இது சொர்க்கத்தை பெற்றுத்தருவதற்கு சிபாரிசாக வந்து நிற்காது, நரகத்தில் தள்ளக்கூடிய காரணியாகத்தான் அமையும் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு சமுதாயத்தை பார்த்து அவர்களின் வழிமுறைக்கு ஒப்பாக செயல்படுகிறார்களோ அவர்கள் அவர்களையே சார்ந்தவர்கள் என்ற நபிமொழியின் அடிப்படையிலே தங்களுடைய நபித்துவத்தின் 23 ஆண்டு காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தனக்காக அல்லது தன் தோழர்களுக்காக ஒரு பிறந்த நாள் விழா எடுக்காத கட்டத்திலே அப்படி ஒரு வழிமுறையை காட்டித்தராத பொழுது பிற சமுதாயத்தின் வழிமுறையை காப்பீடித்த குற்றத்திற்காக இவர்கள் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு சாபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், நாளை மறுமை நாளிலே சூரியன் ஒரு மைல் தூரத்திற்கு அருகாமையிலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற பொழுது அந்த வேர்வை துளியினுடைய உச்சம் ஒவ்வொருவர்களுடைய பாவத்தின் அளவுக்கு ஏற்றார் போல சிலரின் கரண்டை கால் வரைக்கும் இருக்கும், அந்த தரையிலே சிலருக்கு முட்டிக்கால்கள் வரை இருக்கும், சிலருக்கு இடுப்பு வரை இருக்கும், சிலருக்கு தோல் புஜம் வரை இருக்கும், சிலர் ஹாக்கதா அவ் ஹாக்கதா என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இப்படியும் அப்படியுமாக தத்தளிப்பார்கள்.
இந்த மாதிரியாக தத்தளித்துக் கொண்டிருக்கிற பொழுது, தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைக்காத ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிற பொழுது, சுவனத்திற்கு பாக்கியம் பெற்றவர்கள் கௌசர் என்ற தடாகத்திலே தண்ணீர் அருந்தக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். அந்த தண்ணீரை வாரி வழங்குகிற இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் நிற்பார்கள். ஆனால் அந்த தூதர் தவிச்ச வாய்க்கு தண்ணீர் தர முடியாத ஒரு நெருக்கடிக்கு சில இடத்திலே ஆளாகுவார்கள். அங்கே தன் தோழர்களை பார்த்து கூட அவர்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்கு எத்தனிக்கின்ற பொழுது வானவர்கள் சொல்வார்கள், யா முஹம்மத், முஹம்மதே, லா தத்ரி மா அஹ்தசு பஅதக், உங்களுக்கு பிறகு அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கியதை பற்றி நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அங்கே சொல்லி, மார்க்கத்தின் பெயராக புதிதாக உண்டாக்கியவர்கள், புதிய அனாச்சாரங்களை உருவாக்கியவர்கள், அதை அரங்கேற்றியவர்கள் மறுமையிலே தவித்த வாய்க்கு தண்ணீர் பெற முடியாமல் தத்தளிப்பார்கள், தவிக்கப் போகிறார்கள் என்கின்ற அவலத்தை மௌலிது ஓதுபவர்கள் சந்திப்பார்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், நரகத்திற்கு ஒருவன் போகிறான் என்று சொன்னால் ஒவ்வொருவருடைய முயற்சி, எதிர்பார்ப்பு நாளை மறுமையில் மகத்தான வெற்றி அடைய வேண்டும். எது வெற்றி? ஃபமன் சுஹ்ஸிஹ அனின்னார் வ உத்ஹிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ. அல்லாஹ் சொல்கிறான், யார் நரகத்தை விட்டு முகம் திருப்பப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறானோ அவன் வென்றான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த வெற்றியை நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவன் நரகத்திலே தூக்கி எறியப்படுகிறான் என்றால், ஒருவேளை அல்லாஹுவின் அருளால், கருணையால், அன்பால், ஒரு வகையான ஒரு பிச்சையால் அவன் சொர்க்கத்திற்கு வருவதற்கு இறுதி வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் அதற்கான ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? அவனிடத்தில் நிரந்தர நரகத்திற்குரிய ஒரு பாவம் இருந்துவிடக்கூடாது. அது என்ன பாவம்? அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹ். தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை, தனக்கு இணையாக மற்றவர்களை கற்பனை செய்வதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். மறுமையிலே ஒரு அடியான் எழுப்பப்படுகிறான், அவன் இணை கற்பித்த நிலையில் தான் இறந்திருக்கிறான் என்றால் அவனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அந்த பெரும் பாவமான இணை வைப்பு பாவத்தை விட கீழ்நிலையில் உள்ள பாவங்களை தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் அல்லாஹுவால் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம், இன்னஹு மையுஷ்ரிக் பில்லா ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்கின்ற கண்டனங்களை உள்வாங்கிக் கொண்டு ஒவ்வொருவரின் உள்ளத்தில் என்ன இருக்க வேண்டும் தெரியுமா? மறுமையில் நாம் எழுந்து நிற்கின்ற பொழுது அல்லாஹுவின் அருளால், அன்பால், கருணையால் அல்லாஹ் அங்கே பிரகடனப்படுத்துவான், கலபத்து கல்வி ரஹ்மதி, என் கோபத்தை விட என் கருணை மிகைத்து விட்டது என்று கருணையை பொழிந்து மக்களை சொர்க்கத்திற்கு அழைப்பான். அந்த சொர்க்கத்தில் இறைவனது கருணையால் நுழைந்து விட வேண்டும் என்று நாம் முயற்சி செய்ய வேண்டும்.